நம்மளை நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மகாதேவா ஆட்டோமேட்டிவ்ங்கிறத கண்டிப்பா நீங்க வந்து பார்த்துருப்பீங்க. யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலயும் பாத்தீங்க அப்படின்னா இவங்க ரொம்ப ட்ரெண்டுன்னு சொல்லலாம். காரணம் பாத்தீங்கன்னா இவங்க பண்ணக்கூடிய ஒர்க்கு, என்ன ஒர்க் பண்றாங்கிறத உங்களுக்கே வந்து தெரியும். இந்த வண்டியை பார்த்து தான் நம்ம இன்னைக்கு வந்து இங்க உள்ளேயே என்ட்ரி ஆனோம். நம்ம லொகேஷன் எங்க வந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து இன்னைக்கு கீழமாதபுரத்துல கவின் கார்ஸோட வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். அப்போ வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது ஜஸ்ட் அப்படியே இந்த பக்கமா தான் நம்ம போற வழி வரும்போது பாத்தீங்கன்னா இந்த மகாதேவா ஆட்டோமேட்டிவ்ல நம்ம ஆல்ரெடி நம்ம ஓன் யூஸ் வண்டியே நிறைய வண்டிகளை நம்ம வந்து இங்க வந்து பாலிஸ்க்கு வந்து விட்டுருக்கோம். அதே மாதிரி painting ஒர்க்கு விட்டுருக்கோம், டிங்கர் ஒர்க்குக்கு விட்டுருக்கோம். ஸோ இந்த மாதிரி பாடி ஷாப் ஒர்க் எல்லாமே வந்து இவங்க வந்து பண்றாங்க அப்படின்னு சொல்லி நம்ம விட்டுருக்கோம். அதோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் நமக்கு மட்டும் இருந்துச்சு. இன்னைக்கு இந்த வண்டியை பார்த்த உடனே எனக்கு ஒரே ஒரு எண்ணம், இந்த வண்டி புது வண்டியா இருக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன திங்கிங். ஏன்னா அப்போ நம்ம வரும்போது நம்பர் பிளேட் இல்லை. இப்போ ரிவ்யூ எடுக்கிறோம், சரி பார்த்தோன்னே நான் பண்ணிக்கிறேன் ப்ரோ அப்படின்னு சொன்ன உடனே அவங்க நம்பர் பிளேட் மாட்டிருக்காங்க. ஆனா இது ஃபர்ஸ்ட் நிற்கும் போது எனக்கே இது மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு 2014 இருக்கும், 15 இருக்கும், அதுவும் பல பல நிக்கி, ஒருவேளை புது வண்டியா இருக்குமோ அப்படின்னு சொல்லி தான் உள்ள வந்தோம். வந்த உடனே இந்த வண்டி அப்படியே பார்த்தோன்னே அப்படியே முகம் பார்க்கலாம் போல, அப்படி கண்ணாடி மாதிரி சும்மா பல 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 பலன்னு இருக்கு, அந்த அளவுக்கு இருந்தது. இந்த வண்டியில என்ன மாதிரி ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இதை பத்தி நம்ம வந்து நம்ம மட்டும் இதை பயன்படுத்திக்கிட்டோம்னா கண்டிப்பா வந்து நல்லா இருக்காதுங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த நாலு பேருக்கு சொல்லணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் உள்ள வந்த உடனே அண்ணாட்ட வந்து கேட்டிருந்தோம், அண்ணா அப்படியே ஓவரால் இந்த வண்டியை பத்தி ரிவ்யூ பண்றோம், ப்ளஸ் நீங்க உள்ள வரணும், ஏன்னா இந்த வண்டியில என்ன ஒர்க் பண்றீங்க, எனக்கு இந்த வண்டியை பார்த்தோன்னே எனக்கு என்னென்ன பிடிச்சிருக்கு அப்படிங்கிற எல்லாத்தையும் ஓவரால் நம்ம இந்த வீடியோல அப்படியே வந்து கவர் பண்ணலாம்னு இருக்கோம். நீங்க இங்க மட்டும் இல்லாம ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்க இருந்தாலும் சரி, இங்க நீங்க வண்டியை கொண்டாந்து விடுறீங்கன்னா உங்களுக்கு டைம் டியூரேஷன் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய வண்டியில என்னென்ன ஒர்க் இருக்கு, எவ்வளோ அதுக்கான ப்ரைஸ் கொட்டேஷன் வரும் அப்படிங்கிற எல்லாத்தையும் வந்து சொல்றாங்க. என்ன ஒர்க் பண்ணுவாங்கங்கிற ஃபர்ஸ்ட் வந்து சொல்லுவாங்க. அதாவது குவாலிட்டி, முக்கியமா குவாலிட்டி ஓரியன்டா உங்களுக்கு வண்டி வேணும், என்னோட வண்டியை மாடிஃபிகேஷன் பண்ணணும்னா நீங்க டேரக்டா இங்க வரலாம். இப்போ அண்ணாட்ட இதை பத்தி ஒண்ணு ஒண்ணா நம்ம வந்து கேட்கலாம். mahadeva automotive owner வந்து சிவானா வந்து நம்மளோட இருக்காப்ல. அண்ணா எப்படி இருக்கீங்க? எப்படி பிசினஸ் போயிட்டு இருக்கு?
நல்லா இருக்கு, பரவாயில்ல, நல்லா போயிட்டுருக்கு, சூப்பராகவே போயிட்டுருக்கு.
சந்தோஷம்ண்ணா.
நம்ம முன்னாடி போட்ட வீடியோஸ்லாம் எல்லாம் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. எல்லாத்துக்கும் நன்றி, சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும்.
கண்டிப்பா.
இப்பவும் வண்டியெல்லாம் நல்லா வருது, பரவாயில்ல.
ஓகேண்ணா, இப்போ இந்த வண்டி வந்து ஒரு கஸ்டமர் உங்களை நம்பி கொண்டாந்து விட்டுருக்காங்க. இதுல என்ன மாதிரி ஒர்க்லாம் நீங்க பண்றீங்க?
ஆமாம்,
அதுக்கு முன்னாடி நீங்க ஃபர்ஸ்ட் நம்ம மகாதேவா ஆட்டோமேட்டிவ்ல என்ன மாதிரி ஒர்க்லாம் ப்ரொவைட் பண்றீங்க?
ஆனால் நம்ம வந்து painting பண்ணிக்கிட்டு இருக்கோம், டிங்கரிங் ஒர்க் பண்ணுறோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரஸ்ட் கோட் பண்ணுறோம். நம்ம நாய்ஸ் இல்லாமல் பண்ண இருக்கிறதுக்காக நம்ம அண்டர் பாடி ரப்பரைசர் கோட்டிங் பண்ணுறோம், செராமிக் கோட்டிங், கிராஃபைன் கோட்டு, அப்புறம் engine deep cleaning, interior deep cleaning, glass coating, under chassis coat தான் சொல்லுறது.
Under chassis
இப்போ ரப்பர் கோட்டிங் சொல்லுறது அண்டர் சேஸ் கோட்டிங் தான்.
chase கோடு தான்.
அது நம்ம அடித்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு 5 இயர் வரைக்கும் உங்களுக்கு ரஸ்ட்டு பிடிக்காது. அப்புறம் உங்களுக்கு ரோட் நாய்ஸ் குறையும், அப்புறம் லைஃப் இருக்கும் உங்களுக்கு வண்டியில்.
அப்புறம் நிறைய பேர் வந்து இந்த இன்ஜின் வந்து கவனிக்கவே மாட்டாங்க, இன்ஜின் ரூமை க்ளீன் பண்ண மாட்டாங்க.
இன்ஜின் ரூமுக்கு நமக்கு டீப் கிளீனிங் தனியாக இருக்குது. நமக்கு இன்ஜினுக்கு நம்ம எவ்வளோ புதுசு மாதிரி நம்ம எவ்வளோ என்ன மாதிரி காராக இருந்தாலும் நம்ம எடுத்து புதுசு மாதிரி மாற்றிக்கலாம்.
ஓகே ஓகே. இப்போ இந்த வண்டி வந்து மஹிந்திரா ஸ்கார்பியோ, இந்த வண்டி எப்படி வந்துச்சு ஃபர்ஸ்ட்?
ஆனால் இந்த வண்டி நம்மகிட்ட வரும்போது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ரொம்ப ரஸ்ட் தான் வந்துச்சு. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா சைடில் அந்த ரியர் டோர்லலாம் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஃபுல்லாக ரஸ்ட்டாக இருந்துச்சு.
அந்த பிஃபோர் இமேஜ் வந்து உங்களுக்கு வந்து அப்படியே ஸ்லைட்ஸோ ஆட் பண்ற பாருங்க.
உள்ளெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ரஸ்ட் எல்லாமே இருந்தது. நம்ம அதெல்லாம் தான் எடுத்துட்டு பழைய பெயிண்ட் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு ப்ராப்பராக ப்ரைமர்லாம் பண்ணி நமக்கு பூத்தில் விட்டு ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம் இப்போ நம்ம.
Full and full.
ஆமாம், வண்டி பார்த்தீங்க அப்படின்னா 2009 பழைய போனட்டு கிரில்.
2009ஆ?
ஆமாம், உண்மையிலுமே 2009 2009.
உண்மையாலுமேவா? ஃப்ரண்ட் பேஸ்ல அப்படி இல்லையா பார்த்தா?
இது வந்து போனட் வந்து புது போனட் மாற்றிருக்கோம், கிரில்லு மாற்றிருக்கோம், ஃப்ரண்ட் பம்பர் எல்லாமே நம்ம டைப் மாற்றிருக்கோம்.
ஓகே.
எல்லாம் மாற்றி நம்ம லேட்டஸ்ட்டாக வர மாதிரி மாற்றி நம்ம பெயிண்ட் பண்ணியிருக்கோம்.
ஓ, இப்போ லேட்டஸ்ட்டாக வர மாதிரி மாற்றியாச்சு. இந்த ஸ்கார்பியோவில் நம்ம ஓனாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மாற்றிருக்கோம் சொல்லியிருந்தோம். இப்போ இந்த ஃப்ரண்ட் சைட்ல இருந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃப்ரண்ட்ல என்னெல்லாம் ஒர்க் பார்த்துருக்கீங்க?
ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த போனட் வந்து ஒரிஜினல் போனட் போட்டு நம்ம பெயிண்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகே,
போனட் டைப் மாற்றிருக்கு. அப்புறம் கிரில்லு, ஃப்ரண்ட் கிரில்லு நம்ம அந்த ஃப்ரண்ட் கிரில் எல்லாமே நம்ம மாற்றிட்டோம்.
ஃப்ரண்ட் கிரில்லு.
அப்புறம் மாதிரி இந்த மாதிரி ஃப்ரண்ட் பம்பர் இந்த போகலாம் எல்லாமே டைப் மாற்றிருக்கு.
ஓகே,
நம்ம புது பம்பர் உள்ள டைப்பை நம்ம அட்டாச் பண்ணியிருக்கோம், லுக்குக்கு மாற்றிருக்கோம்.
ஒரு லேட்டஸ்ட் லுக்குக்கு பண்ணியிருக்கோம்.
ஆனால் இந்த மிரர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிரர் வந்து பழைய டைப்பாக இருந்துச்சு. இப்போ நம்ம அந்த டைப் மிரர் டைப்பு வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். அந்த சிங்கிளாக ஒரே ஒயிட்டாக வர மாதிரி இருக்கும்.
பழைய மிரர்னா சிங்கிளாக வரும், ஒரே ஒயிட்டாக வரும்.
நமக்கு வந்து டபுள் டோன் மாதிரி ஷைன் பிளாக்கும் ஷைன் ஒயிட்டும் பின்ன கீழே வந்து பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷிங்கில் வரும்.
இதில் ஓகே,
அதை நம்ம பண்ணியிருக்கோம். அதே மாதிரி டோருக்குள்ளெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற இடத்துலாம் ஓப்பனில் மட்டும் அவுட்டரில் மட்டும் பெயிண்ட் பண்ணுவாங்க. நம்ம ப்ராப்பராக டோருக்குள்ளே அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளீடிங் எல்லாமே ப்ராப்பராக ரிமூவ் பண்ணி ஒரிஜினலாக உங்களுக்கு எங்கெல்லாம் ப்ளீட் இருக்குமோ வெளியே மட்டும் தான் பண்ணுவாங்க.
மக்கள் எல்லாருமே வெளியே தானே பார்ப்பாங்கன்னு சொல்லி வெளியே தான் பெயிண்ட் பண்ணுவாங்க.
நம்ம வந்து உள்ளே வந்து டோருக்குள்ளே எல்லா பக்கமுமே உங்களுக்கு எந்த இடத்துலாம் பெயிண்ட் தெரியுதோ அவ்வளோ இடத்துலையுமே நம்ம பெயிண்ட் பண்ணிட்டோம்.
இதோட பயன் என்ன? ஏன் நம்ம உள்ளெல்லாம் பண்ணா இதோட பயன் என்ன?
ஏன்னா உங்களுக்கு வெளியே இருக்க மாதிரி உங்களுக்கு உள்ளது உங்களுக்கு அந்த லுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு லைஃப் இருக்கும்.
லைஃப் இருக்கும். அதுதான் வேணும்.
ஆமாம், அது மட்டும் இல்லாமல் ஃப்ளோர்லேயும் நம்ம பெயிண்ட் பண்ணிட்டோம்.
ஓ, கீழே ஃப்ளோருமே மேக்ஸிமம் ஃப்ளோர்லாம் என்னன்னா மேலதான் மேட்டு போட்டுறோமே அப்படின்னு சொல்லிட்டு அதை சரி எனக்கு அது வேணாம், எனக்கு அதுல வந்து காசு கட்டி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் அதை சொல்லுவாங்க.
ஃப்ளோர்லேயும் பெயிண்ட் பண்ணியாச்சு. அண்டர் பாடி இது எதனால் ஃப்ளோரில் பண்ணோம் அப்படின்னா அந்த ஃப்ளோரில் ரஸ்ட் அதிகமாக இருந்துச்சு.
ஓகே,
அங்கே உங்களுக்கு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஃபுல்லாக ரஸ்ட்டை ஃபுல்லத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ப்ராப்பரான ஒர்க்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஃப்ளோர்லேயுமே நம்ம பெயிண்ட் பண்ணிட்டோம். நாளை பின்ன உங்களுக்கு ஃப்ளோரமாக உள்ளேருந்து உங்களுக்கு அரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாகும்.
நெக்ஸ்ட் ஒர்க்னா
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த வீல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து ட்ரம்லாம் உங்களுக்கு துருப்பிடிச்ச மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ நம்ம அதில் ஷைன் பிளாக் பண்ணியிருக்கோம்.
ஓகே, ஷைன் பிளாக்
ஃப்ரண்ட் கேலிபர் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ரெட் பண்ணியிருக்கோம்.
ஃப்ரண்ட் கேலிபரில் நம்ம ஓகே, இந்த கேலிபர் வந்து ரெட்டு அண்ட் அந்த வீல் எல்லாமே
ஃப்ரண்ட் கேலிபரில் நமக்கு ரெட்டு கொடுத்துருக்கோம். வீல் எல்லாமே நம்ம சில்வர் பெயிண்ட் பண்ணியிருக்கோம்.
அது painting பண்ணதா பார்த்தா அப்படியே ரியலா இருக்கு.
ஆமாம், அதே மாதிரி அண்டர் பாடி கோட்டிங் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு ஃபுல்லாமே பிளாக்ல வந்துடும். ரப்பரைஸ்டு கோட்டு அண்டர் பாடி ஃபுல்லுமே நம்ம கவர் பண்ணிட்டோம்.
ஓகே, அதுக்கு வந்து வேரண்டி அந்த மாதிரி ஏதாவது? ஏன்னா அண்டர்
உங்களுக்கு அண்டர் பாடி கோட்டிங் வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு 5 வருஷம் லைஃப் வரும் வாரண்டியோட.
5 இயர்ஸ் இருக்கும். சூப்பர். எனக்கு அப்போ இருந்து சிவான ஒரு டவுட் ஒன்று இருந்துச்சு, என்னன்னா ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே அப்படியே இருக்கு, பெயிண்ட் அது மேலே பண்ணிட்டீங்களோ?
சொல்லுங்க. இல்லை, நம்ம ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டிக்கர்லாம் அப்படியே மாஸ்க் பண்ணிட்டு அது சுற்றி மட்டும் பெயிண்ட் பண்ணுவாங்க. நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபுல்லுமே எடுத்துட்டு ப்ராப்பராக பெயிண்ட் பண்ணி ஒரிஜினல் ஸ்டிக்கர் பண்ணியிருக்கோம்.
ஒரிஜினல் ஸ்டிக்கர், ஏன்னா அது அந்த ஃபினிஷிங்காகவே அப்படி அவ்வளோ இதாக இருக்கு.
ஆமாம்,
அந்த ஒரிஜினல்
ஆனால் ஒரிஜினல் பண்ணால் பெயிண்ட் பண்ணுறது விஷயம் கிடையாது. அந்த பெயிண்ட்லாம் பண்ணிவிட்டு அந்த ஒரிஜினல் ஸ்டிக்கர் அந்த குரோம் ஃபினிஷிங் எல்லாமே பண்ணால் தான் அந்த வண்டியோட ஒரிஜினல் லுக்கே வரும் நமக்கு.
வண்டி லுக்கு நீங்கள் அவுட்டீரியர் அப்படியே உங்களுக்கு இப்போ வந்து காமிப்பாப்ல எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே அந்த ஷைனிங்கு பளபளப்பு இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு புது வண்டி பார்த்த அந்த எனர்ஜெட்டிக்காக இருக்குது. அதே மாதிரி அப்படி அப்படி ஸ்கார்பியோ அப்படி திறந்துட்டு அப்படி உள்ள ஏறி உட்காரோன்னு வச்சுக்கோங்களேன்.
அதே மாதிரி உங்களுக்கு இன்டீரியலுமே ஃபுல்லாமே நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் ஆல்ரெடி. இன்டீரியர் க்ளீனிங் முடிச்சு தான் இருக்குது வண்டி.
இப்போ full and full interior cleaning எல்லாமே.
ஆமாம், இப்போ அந்த வண்டி பார்த்தீங்கன்னா புது வண்டி இறக்குன மாதிரி தான். இப்போ அண்டர் பாடி கோட்டிங் அடிச்சிட்டோம், வெளியே பெயிண்ட் கவர் பண்ணிட்டோம், உள்ள ஃப்ளோர்லையும் பெயிண்ட் பண்ணிட்டோம், இன்டீரியர் டீப் கிளீனிங் முடிச்சாச்சு.
ம் ம் ஓகே,
இப்போ உங்களுக்கு வந்து புது வண்டி எடுக்கும்போது எந்த மாதிரி உள்ள உங்களுக்கு இருக்குமோ அந்த மாதிரி நம்ம கொண்டு வந்தாச்சு.
ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு.
ஃபுல்லாமே முடிச்சாச்சு, எல்லா வேலையும் முடிச்சாச்சு.
ஆனால் நம்மகிட்ட வந்து இப்போ இது வந்து ஸ்கார்பியோ நிக்கி, ஸ்கார்பியோ இல்லாமல் எல்லா வண்டிகளுக்குமே நம்ம எல்லா ஒர்க்குமே பண்ணி கொடுக்குறோம்ல காருக்கு மெயினாக.
காருக்கு மட்டும் தான் நம்ம பண்ணுறோம். ஆமாம், காருக்கு மட்டும் தான் பண்ணுறோம். காருக்கு நீங்கள் எந்த மாதிரி கொண்டு வந்தாலும் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்துடலாம்.
இப்போ எங்கள் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் வந்து இங்கே மட்டும் கிடையாது, ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லா பக்கமே இருக்காங்க.
எங்கேருந்து நம்ம இப்போ நம்மகிட்டே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நம்ம தூத்துக்குடி, மதுரை, அங்கே சென்னையிலேருந்து வண்டிகளுமே நம்மகிட்ட வந்து பண்ணியிருக்காங்க. நிறைய வண்டி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம், செஞ்சுருக்கோம்.
ஏன்னா குவாலிட்டி, ஏன்னா நானே நிறைய பேருக்கு நம்மளே ரெஃபர் பண்ணியிருக்கோம் பர்சனலாகவே.
இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம அண்ணன் கூட வீடியோவும் நிறைய பார்த்து நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்க வண்டி நம்ம பக்காவாக பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகேண்ணா, ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி இப்போ ஒரு கஸ்டமர் வர்றாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு என்ன மாதிரி ஃபர்ஸ்ட் வந்த உடனே ஆ வாங்க ஓகே வாங்க வண்டியை கொண்டாங்க நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன்னு அப்படி கொடுக்குறதா இல்லை எப்படி?
இல்லை, நம்ம அந்த மாதிரி பண்ண மாட்டோம். ஃபஸ்ட் நம்ம வண்டியை பார்த்தோன்னே முதல்ல வண்டியை வந்து கொண்டு வர சொல்லுவாங்க. இல்லை, மேக்ஸிமம் ஃபோன்லேயே பேசுறதில்ல, வண்டியை கொண்டு வாங்க.
ஓகே,
வண்டியை ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு அந்த வண்டிக்கு என்ன மாதிரி பெயிண்ட் பண்ணலாம், என்ன மாதிரி வேலைகள் பண்ணலாம், இந்த மாதிரி பண்ணால் எந்த மாதிரி ரிசல்ட் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வேலை பார்த்த நம்ம ஒர்க்கே முதல்ல காமிப்போம்.
ம் ம் எல்லாமே அப்படியே காமிச்சிடலாம். ம்
கஸ்டமருக்கு ஃபஸ்ட்டு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு இந்த வண்டிக்கு என்னென்ன பண்ணலாங்கிறத முதல்ல சொல்லுவோம்.
ஓகே,
அவங்க கஸ்டமர் அதுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லாமே பண்ணி கொடுத்தோம்.
எங்க அதே மாதிரி எங்க சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் வந்தால் டிஸ்கவுண்ட் கண்டிப்பா எங்க சேனல் தமிழ் 24 cars அப்படின்னு சொல்லி சொல்லுங்க.
கண்டிப்பாக பண்ணி தரேன்.
கண்டிப்பா அதுக்கு ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்கு, எடுத்து கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நம்புறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனல் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ஷாப்பை நிறைய பேர் தேடிக்கிட்டு இருப்பீங்க, அவங்களுக்கு மஸ்ட்டாக ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.